ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாராகி தாய் உன் வாழ்க்கையில் அதிசயத்தை காண செய்யப் போகிறேன். நாளை அதனால் உனக்கு திடீர் திருப்பம் கிடைக்கப் போகிறது. கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். செல்வமே, ஒரே ஒரு முறை மட்டும் இதை கேட்டுவிடு, உனக்கு நல்லது நடக்கும். சில நேரங்களில் நீ எனக்கு ஏன் இப்படி நடக்கிறது, என் கனவு மட்டும் ஏன் கனவாகவே இருக்கிறது தாயே, என் கனவு பலிக்க மாட்டேங்கிறது தாயே என்று அடிக்கடி கேட்கிறாய். எனக்கு எப்போது அமைதி வாழ்க்கை கிடைக்கும் என்று ஏங்கி கேட்கிறாய். என் பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் இந்த வாராகி தாயின் ஆசை. என் வார்த்தைகள் அனைத்தையும் வேதவாக்காக எடுத்துக்கொள். என் பிள்ளைக்கு ஆசைப்பட்டபடி அனைத்தையும் நிறைவேற்றித் தருவேன். உன் வாழ்க்கையில் வசந்தம் வளர்பிறை போல வந்து கொண்டே இருக்கும். அனைவரும் கைவிட்டு விட்டார்கள் என நீ நினைக்கும் வேளையில் என் கை, இந்த வாராகி தாயின் கை உன்னை நோக்கி வரும். அப்போது அதை நீ பத்திரமாக பற்றிக்கொள். ஏன்னா உனக்கென்று படைக்கப்பட்டது எத்தனை தடவைகள் தடைகள் வந்தாலும் அதை அனைத்தையும் தாண்டி உன்னிடமே சேர வைப்பேன். உனக்கானதை யாராலும் எப்போதும் தட்டி பறிக்க முடியாது. இந்த வாராகி தாய் உனக்கு கொடுக்க ஆசைப்படுவது என்ன தெரியுமா? நீ இழந்ததை விட, நீ எதிர்பார்த்ததை விட ஒருபடி மேலாக தர ஆசைப்படுகிறேன். அது காலம் கனியும் போது நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் தருவேன். நிச்சயமாக இந்த தாய் உன்னை அதிர்ஷ்ட பாதைக்கு அழைத்துச் செல்வேன். இது உன் வாராகி தாயின் சத்திய வாக்கு. நீ இழந்த அனைத்தையும் திருப்பிக் கொடுக்க போகும் நேரம் வந்துவிட்டது. நாளைய விடியல். அவசரப்படாமல் இரு. இன்று இரவை மட்டும் கடந்து வா. நீ விரும்பியது நாளை உன்னை வந்து சேரும். நடக்காது என்று நினைத்தது நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையில் திருப்பம் ஏற்பட்டு கண்களில் ஆனந்த கண்ணீரோடு நீ எனக்கு நன்றி கூறுவாய். நன்றி கூற நிச்சயமாக வருவோம் என் பிள்ளை. இந்த வாராகித்தாய் உன்னுடன் தான் இருக்கிறேன் என்பதை எப்போதும் நினைவில் வைத்துக்கொள். உன் சோர்வுகள் உன்னை விட்டு விலகி உற்சாகமாக இருப்பாய். ஏதேனும் கிடைக்கவில்லை என்றால் இனிமேல் உன் வாராகி தாய் தருவாள் என்ற நம்பிக்கையோடு இரு.
என் உதவி வேண்டும் தானே உனக்கு? நிச்சயமாக உனக்கு மாற்றத்தை தருகிறேன். எதற்காக நீ காத்திருந்தாயோ அது உன்னை நெருங்கி வருகிறது. வாராகி தாய், நான் எதுவும் செய்யவில்லை என்று நீ கதறி அழுத நாட்கள் முடிந்து போய்விட்டது. இனி ஆனந்தமான காலம் உனக்கு தொடங்கிவிட்டது. துன்ப காலம் கடந்து விட்டது. இன்பம் சேரப்போகிறது. பொறுத்திருந்து பார். மாற்றங்கள் எந்த நேரத்திலும் திடீரென்று தோன்றும். அதுதான் திடீர் திருப்பம். உன் வாழ்க்கையில் நீ பார்க்க முடியாத அளவிற்கு முன்னேறப் போகிறாய். நீ எந்த வேலையாக சென்றாலும் உனக்கு முன் இந்த வாராகி சென்று கொண்டே இருப்பேன். அதை நீயும் உணர்வாய். மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கையை நாளை கிடைக்கப் போகிறது. உனக்கு தரப்போகிறேன். இந்த தாயிடம் அன்றாடி வேண்டும் போது அப்போதே உன் பாவம் நீங்கி நீ நல்ல வாழ்க்கை பெறுவாய். விரோதங்களை விட்டுவிடு. வீண் வாதங்களை தவிர்த்துவிடு. உன்னால் முடிந்த நன்மையை பலருக்கு செய். உன்னை மகிழ்வோடு நிச்சயமாக நான் வாழ வைப்பேன் இந்த தாய். நீ விரைவில் கெட்ட கட்டத்திலிருந்து வெளிவந்து விடுவாய். உனக்கு எப்போதும் இந்த வாராகி தாயின் துணை இருக்கும். உன் வலியை நான் போக்கி விடுவேன். முற்றிலுமாக போக்கி விடுவேன். குளிர வைக்கும் மகிழ்ச்சியான செய்தி உனக்கு விரைவில் வர காத்து கொண்டிருக்கிறது. காத்திரு. உன் ஆத்திரத்தினாலும் பொறுமையற்ற தன்மையினாலும் நீ என்னை இழந்து விடக்கூடாது. என்னை நம்புகிறாய் தானே? நான் என்றும் உனக்கு துணை இருப்பேன் என்று நினைக்கிறாய் தானே? நம்பணும். உன் வலியை நான் குணப்படுத்தி விடுவேன். வேதனையை விட்டுவிடு. நம்பிக்கையோடு இரு, மகிழ்ச்சியோடு இரு. மகிழ்ச்சியான விடியல் நாளை உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் நேர்மறையான எண்ணத்தோடு உன்னுடைய எண்ணத்தில் மட்டும் நீ உறுதியாக இருந்தால் என் உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். நீ நினைத்த வாழ்வு உனக்கு கிடைக்கும். சுடு சொல்லை கண்டுகொள்ளாதே. நீ உயிராக நினைக்கும் இந்த வாராகி தாய் என்றும் உன்னை கைவிட்டு விடவே மாட்டேன். யார் எதையும் பேசிவிட்டு போகட்டும், நீ உன் பாதையில் சென்று கொண்டே இருக்கணும். என்னால் எதுவும் முடியும் என்று மட்டும் சொல், யாரிடமும் சொல். மற்றதை இந்த தாய் பார்த்து கொள்கிறேன். காரணம், உன்னில் இருப்பது இந்த தாய் தான். வெற்றி உனக்குத்தான். நாளை காலை உன் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகிறது. மகிழ்ச்சியோடு எழுந்திருக்கப் போகிறாய். உன் மனதை குளிர வைக்கும் நல்ல செய்தியையும் திருப்பத்தையும் உன் அன்னை நாளை கொண்டு வர உள்ளேன். நீ தைரியமாக இரு. வெற்றி நிச்சயம் உன் வாழ்க்கையில்.
ஒன்று தெரியுமா? வாழ்க்கையில் கஷ்டம் வருவதற்கு முதல் காரணம் விதி. மறுபாதி உங்களுடைய மனம்தான். கவலைப்படக்கூடாது. நாளை உன் வெற்றி கோட்டையின் அஸ்திவாரத்தை அமைக்கப் போகிறேன். நீ உயர்ந்து நிற்கப் போகிறாய். மற்றவர்கள் புகழும்படி பாராட்டும்படி உன் வாழ்க்கை இருக்கப் போகிறது. உன் வாழ்க்கை பூ போல மலரப்போகிறது. இந்த வாராகி தாயின் பார்வையில்தான் நீ இருக்கிறாய் என்பதை தெரிஞ்சுக்கோ. தாங்க முடியாத சூழ்நிலைகள் வரும்போது மனிதர்களை வெறுக்காதே. அந்த இடத்திலிருந்து நீ விலகிக் கொண்டால் மிகவும் நல்லது. சில சமயத்தில் என் மீது உனக்கு கோபம் கூட ஏற்படலாம். அந்த நேரத்தில் நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. நிச்சயம் உன் கர்மாவை குறைத்து உன்னை ஆனந்தமாக இந்த வாராகி தாய் வாழ வைப்பேன். சிறிது காலம் நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று மட்டும் நினைச்சுக்கோ. இனி உன் குழப்பங்கள் தெளிவடைந்துவிடும். கால நேரம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. பிரகாசமாக உன்னை வழி நடத்தப் போகிறேன். எனக்கென்ன கவலை என்று மட்டும் நீயே சொல்லிப்பாரேன். என்ன சொல்ல வருகிறேன் இந்த தாய் என்று நினைக்கிறாயா? புலம்பல் வேண்டாம் மகளே. நீ நினைத்துப்பார், உனக்கே தெரியும். வசதியோடு வாழ்பவர்களை விட இங்கு வலியோடு வாழ்பவர்கள் தான் அதிகம். வசதியாக வாழ்பவர்களுக்கு வழி தெரியவே தெரியாது. வலியோடு வாழ்பவர்களுக்கு வாழ்க்கை புரியவே புரியாது. வெகுளியாக இருக்கிறாய், வெகுளியாக இருக்காதே. யாரையும் நம்பி பொருளையும் இழந்து விடாதே. தைரியமும் தன்னம்பிக்கையும் வேண்டும் உனக்கு. உன்னால் ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு சொல்பவர்கள் முன்பு நீ வாழ்ந்து காட்டு. அதுதான் நீ உன் சாதனை. நீ சாதிக்க பிறந்துள்ளாய். பிள்ளையான நீ புத்திசாலி. பழையதையவே யோசித்துக்கிட்டு இருப்பதை விட இனிமேல் நடக்கவிருப்பதை மட்டும் யோசி. உனக்கு பக்கபலமாக இருக்கிறேன். நாளை விடியலுக்காக காத்திரு. திடீர் திருப்பம் கிடைக்கும். என்று தூங்கும் முன் 11 முறை நான் சொல்வதை சொல்லிவிட்டு தூங்கு தங்கமே. நாளை காலை அருமையான விடியலாக இருக்கும். திடீர் திருப்பம் கிடைக்கும். குருவடி சரணம், திருவடி சரணம், ஓம் நமோ வாராகித்தாயே போற்றி போற்றி என்று 11 முறை சொல். குருவடி சரணம், திருவடி சரணம், ஓம் நமோ வாராகி தாயே போற்றி போற்றி என்று சொல்லிவிட்டு தூங்கு. நாளைய விடியல் உனக்கு அருமையாக காத்து கொண்டிருக்கிறது. திடீர் திருப்பம் ஏற்பட போகிறது. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.